என்னுடைய இந்த 39 ஆண்டுகால ஊழிய அனுபவத்தில் தேவனுடைய சமூகத்தில் எனக்கு எத்தனையோ பாடுகள், பிரச்சனைகள், வறுமைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் எனக்கு போதுமானவராயிருந்தார். எனக்கென்று சொல்றதை விட என் குடும்பத்துக்கு போதுமானவராக இருந்தார். என் மக்க மருமக்க பேர பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் போதுமானவராக இருந்தார்.
காலமோ செல்லுதே, வாலிபமும் மறையுதே. காலமோ செல்லுதே, வாலிபமும் மறையுதே. எண்ணமெல்லாம் வீணாகும், கல்வியெல்லாம் மண்ணாகும். எண்ணமெல்லாம் வீணாகும், கல்வியெல்லாம் மண்ணாகும். மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில்
86ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் இயேசுவை ஏற்றுக்கொண்டு 89 வரைக்கும் பாஸ்டர் பவுலோஸ் அவங்களோட ஊழியம் செய்தேன். ஒரு நாள் பாஸ்டர் என்னை பார்த்து, செய்ய பிரதர், நீங்கள் வேம்பாருக்கு போய் ஊழியம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஆண்டோடைய சமூகத்தில் வேம்பார் ஊழியத்துக்காக நானும் என் பிள்ளைகளும் அருமையான என் மனைவியுமாக வேம்பாருக்கு வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நாங்கள் கொண்டு வந்த ஜாமான்கள்லாம் ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு போய் 50 ரூபா வாடகைக்கு பிடிச்சிருந்த வீட்டில் நாங்கள் கொண்டு போய் இறக்கிட்டு என் பாக்கெட்டில் இருந்தது 4 அணா தான், வெறும் 25 காசு தான். 25 காசோடு தான் வேம்பாரில் கர்த்தர் ஊழியத்தை ஆரம்பித்து தந்தார்.
அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள். துன்பமெல்லாம் மறைந்து போ, இன்னலெல்லாம் மாறிப்போ.
என்னுடைய ஆரம்ப நாட்களில் 6 பேரோடு ஆரம்பித்த இந்த ஊழியத்தை வேம்பாரில் 1.25 ரூபா தான் காணிக்க கிடைக்கும். 1.25 ரூபா தான் காணிக்க கிடைக்கும். அந்த 1.25 ரூபாயில் அந்த வாரம் முழுவதும் என்ன செய்யணும்? ஆண்டவர் நடத்துகிற பாதையில் நடத்தணும், நடக்க வேண்டும். நடப்போம், நடந்து கொண்டே தான் இருந்தோம். அல்லேலூயா.
துன்பமெல்லாம் மறைந்து போ, இன்னலெல்லாம் மாறிப்போ, வியாதியெல்லாம் நீங்கி போ, நாயகன் இயேசுவா. வியாதியெல்லாம் நீங்கி போ, நாயகன் இயேசுவா. மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள்.
இந்த நாட்களில் 3 பிள்ளைகளுடைய திருமணத்தை ஆண்டவர் எளிமையாய் நடத்தி முடிக்க எனக்கு ஆண்டவர் உதவி செய்தார். எளிமையாய் நடத்தி முடிக்க உதவி செய்தார். அல்லேலூயா. இந்த நாட்களில் அந்த அந்த இந்த ஊழியத்தை இந்த நாட்களில் 3 பிள்ளைகளுடைய திருமண காரியங்கள், 2 பொம்பளை பிள்ளைகளுடைய பேறுகாலங்கள், இது எல்லாவற்றையும் செய்ய என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார்.
கருணையின் அழைப்பினா மரண நேரம் வருகையில், கருணையின் அழைப்பினா மரண நேரம் வருகையில், சோற்றத்தார் சூழ்ந்திட ஆற்றுள்ளோர் கதறிட, சோற்றத்தார் சூழ்ந்திட பாற்றுள்ளோர் கதறிட, மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள் பாக்கிய நாள்.
சங்கீதம் 126 தான். என்னன்னா பெரிய காரியங்களை நமக்கு செய்திருக்கிறால் மறந்து இருக்கிறோம். நாங்கள் இப்போ பார்க்குறோம். நான் கண்ணீரோடு விதைச்சேன், கெம்பீரத்தோட என் மக்க மருமக்க பேர பிள்ளைகளும் அதை அறுத்து கொண்டு இருக்க ஒரு பூட்டனும் வந்து பிறந்திருக்கான். ஊழியம்னு சொல்லிட்டா நமக்குள் எத்தனை போராட்டங்கள் இருந்தாலும் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு முன்னோக்கி செல்லுகிற அனுபவத்தை ஆண்டவர் எனக்கு ஒரு நாள் கொடுத்தார். ஒரு நாள் மட்டுமல்ல, கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கொடுத்தார்.
வாழ்க்கையை இயேசுவா நாட்களை பூரிப்பார். வாழ்க்கையை இயேசுவா நாட்களை பூரிப்பாய். ஓட்டத்தை மூடிக்க காத்துக்கொள் விசுவாசத்தை.
எரேமியாவில் தெளிவாக அந்த 5வது வசனம் 45:5 சொல்ற, நீ உனக்கு பெரிய காரியங்களை தேடுகிறாயோ, தேடாதே, உனக்கென்றல்ல, உன் பிள்ளைகளுக்காக தேடுகிறாய், உன் மக்களுக்காய் தேடுகிறாய், மருமக்களுக்காய் தேடுகிறாய். உலகத்தானே, இந்த உலகத்தில் இருக்கிறதுனால பெரிய காரியங்களை அவங்களுக்காக நீ தேடுற. நீ தேட வேண்டிய ஒரே நபர் ஆண்டவராய் இயேசு தான். அவரை மட்டும்தான் நம்ம தேடணும். அவரை மட்டும் தேடித்தான் உங்கள் முன்னாடி சாட்சியாக இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஓட்டத்தை மூடிக்க காத்துக்கொள் விசுவாசத்தை.
ஆண்டவர் சமூகத்தில் ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவருடைய சமூகத்தில் இன்னைக்கு இங்கே வந்த நாள்லேருந்து என்னை வினோதான் குளிப்பாட்டுறான், வினோதான் எனக்கு சோப்பு போடுறான், எனக்கு நீ சேவெடுத்து விட்டதும் வினோதான். அவன் செய்த ஒவ்வொரு காரியங்களை பார்த்து வேதத்தில் எழுதப்பட்டது போல, போதிக்கிற நான் ஆகாதவனா போகாதபடி சட்டத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். போதிக்கிற நம்ம ஆகாதவனா போகக்கூடாது.
மகிமையில் இயேசுவை தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள். அந்த நாள் நல்ல நாள், பாக்கிய நாள்.